Hello friends, welcome to our CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மாவட்ட வாரியாக வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மு, அதுக்கப்புறம் என்னென்ன போஸ்டிங் இருக்குது, எவ்வளோ ஏஜ் லிமிட்டு, எவ்வளோ சேலரி கிடைக்கும், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவை சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஊரக வளர்ச்சித்துறையில் கொஞ்ச நாள் முன்னாடி தான் டிஸ்ட்ரிக் வாரியாக எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்ற லிஸ்ட்டு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ நோட்டிஃபிகேஷனும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரியா? எவ்வளோ எந்த டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோலாம் வேக்கண்ட் இருக்குது, ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் இல்லை, பட் ஒரு இருபத்தெட்டு முப்பது மாவட்டத்தில் வந்து இருக்குது. ஓகேவா? அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அஃபிஷியல் ஜிஓ ரிலீஸ் பண்ணது தான். சரியா? அது மட்டும் இல்லாமல் Office assistant எவ்வளோ, டிரைவர் போஸ்ட் எவ்வளோ, வாட்ச்மேன் எவ்வளோ அப்படின்ற நிறைய வேக்கன்சிஸோட டீட்டெயில்ஸுமே மாவட்ட வாரியாக வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போ வந்து அதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் வந்து இது எல்லாமே வந்து சேமாக தான் இருக்குது கொஞ்சம் கொஞ்சம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் Office assistant மட்டும் தான் நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன். சரியா? மோஸ்டிக்கல் சேம் தான். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துட்றேன் அப்ளிகேஷன் ஃபார்ம் இது. சரியா? செக் பண்ணி பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து உங்களோட பேர், அதுக்கப்புறம் நீங்கள் மேலா ஃபீமேலா, தந்தையார் கணவர் பெயர், பிறந்த தேதி, இதெல்லாம் வந்து நீங்கள் இங்கிலீஷ்லையும் பண்ணிக்கலாம், இல்லை வந்து மேக்ஸ்லேயும் பண்ணிக்கலாம், சும்மா சொன்னால் தமிழ்லேயும் பண்ணிக்கலாம். சரியா? இந்த மாதிரி வந்து உங்களோட டீட்டெயில்ஸ், பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஈஸியாகவே வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். ஓகே, நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்துடலாம். என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலுவலக உதவியாளர், ஈப்பு ஓட்டுநர், அதுக்கப்புறம் இரவு காவலர் போஸ்ட்டு. ஓகேவா? அலுவலக உதவியாளருக்கு சேலரி என்ன கொடுக்குறாங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுபா சேலரி. அதுக்கப்புறம் டிரைவருக்கு பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூபா சேலரி. இரவு காவலர் அதுக்கு வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூறுபா சேலரி. இது எல்லாமே வந்து பேசிக் பே தான். இது கூட அலவன்ஸுமே உங்களுக்கு சேர்த்து கிடைக்கும், ஒரு ரெண்டாயிரம் அப்படி எக்ஸ்ட்ரா கிடைக்கும். சரியா? இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கெல்லாம் ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அலுவலக உதவியாளர் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு. இதே பிசி எம்பிசி டிஎன்சியாக இருந்தால் முப்பத்தி நாலு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தி ஏழு. ஓகேவா? ஈப்பு ஓட்டுநர், இரவு காவலர் ரெண்டுத்துக்குமே வந்து முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு தான். ஓகேவா? பிசி எம்பிசி இதெல்லாம் முப்பத்தி ரெண்டு. ஓகேவா? பட் இதுக்கு மட்டும் சேஞ்ச் ஆகுது. ஈப்பு ஓட்டுநருக்கு மட்டும் நாற்பத்தி ரெண்டு வயசு வரல கொடுக்குறாங்க. சரியா? தேவைப்படுறவங்க அப்ளை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ வேகன்சி கொடுக்குறாங்கன்னா அது யார் யாருக்கெல்லாம் வந்து அப்ளை பண்ண முடியுன்றதை இங்கே வந்து கொடுத்துட்றாங்க. சரியா? அதுவுமே வந்து யூஸ்ஃபுல் தான். ஏன்னா அந்த கேட்டகரியை சேர்ந்தவங்க வந்து காம்படிஷன் வந்து கம்மியாக இருக்கும். ஜிடின்னா ஜென்ரல் டர்ன். ஓகேவா? எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவனாலும் விண்ணப்பிக்கலாம். அதுக்கப்புறம் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. டிரைவர் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. பட் டிரைவிங் லைசன்ஸ் வச்சுன்னு இருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸும் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரவு காவலர் எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது மூணுத்துக்குமே. சரியா? அதனால் வந்து பார்த்துக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையிலும் நூறுரூபா வந்து சொல்லியிருக்காங்க பிசி எம்பிசி டிஎன்சிக்கெல்லாம்.
எஸ்சி எஸ்டி எல்லாம் ஐம்பது ரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. டிடி எடுத்து அனுப்பணுமா? இது வந்து இது ஒன்று தான் இல்லாமல் இருந்துச்சு. இதில் தான் இதில் சொல்லிட்டாங்க கமிஷனர் பஞ்சாயத்து யூனியன் தந்தோனி அப்படின்ட்டு. அதாவது அந்தந்த ஊராட்சி ஒன்றியத்துக்கு டிடி வந்து எடுத்து அனுப்பணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. குறுகிய காலம்தான் வந்து கொடுத்துருக்காங்க இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு சில பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. இரவு காவலர் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு தனியாக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். பதினஞ்சாயிரத்தி எழுநூறுபா சேல்ரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து அதே தான், ஓகேவா. அதுக்கப்புறம் எயித்து பாஸ் பண்ணியிருக்கணும், தமிழில் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இல்லை இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது வந்து கரூர் மாவட்டத்தில் இருந்தால் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தாந்தோணி ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பரமத்தி ஊராட்சி ஒன்றியம் இதிலிருந்தும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கரூர் மாவட்டம் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு மாவட்டமாக வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. வந்தவுடனே நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்கள் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. நீங்கள் கரூர் நிக் டாட் இன் அப்படின்ட்டு கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணாலே உங்களுக்கு வந்து வரும், ஓகேவா. அஃபிஷியல் வெப்சைட்டு, கவர்மெண்ட்டோட மாவட்ட அஃபிஷியல் வெப்சைட்டு, அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி தான் ஒரு ஒரு மாவட்டமாக வந்து செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனு, எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணியிருந்தோம். போஸ்டிங் வந்து சீக்கிரமாக போடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எலெக்ஷன் வரப்போதில்ல, அதுக்கு முன்னாடியே போட்டால் தான் உண்டு. அதனால் வந்து போடுறதுக்குமே வந்து வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக வந்து அப்ளை பண்ணுங்கள். உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணி ஒரு பத்து பாஞ்சு நாள் தான் வந்து டைம் கொடுக்குறாங்க, சரியா. இதுக்குமே பார்த்தீங்கன்னா பதிமூணு நாள், அப்போனா டோட்டலாக ஒரு பத்து நாள் தான் டைமே கொடுக்குறாங்க, ஓகேவா. அப்போ பார்த்துக்கோங்க. பொதுவாக ஒரு மாதம் கொடுப்பாங்க, பட் இதுக்கு பத்து நாள் தான் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன ரீசன்னு தெரில, பட் கம்மியான டைம் தான் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா. எல்லாமே அப்ளிகேஷன் ஃபார்ம் வச்சு கரெக்டாக வந்து ஃபில் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு தேவைன்னா நான் எப்படி ஃபில்அப் பண்ணுறது அப்படின்றதையும் நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன், ஓகேவா. தேவைப்படுறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.